டிசிசி மீட்டிங் பார்த்துருப்பீங்க. அமைச்சருக்கு நான் இங்கிலீஷ் ஆகாச்சதே விளங்கல. அப்படி தனக்கு விரும்பின மாதிரிலாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அது கெசட் கால் பண்ணணும். இது என்ன மாமா வீட்டு சொத்தா? அப்போ எடுத்த வீட்டுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தாலே ஏலாண்டா அர்ச்சுனாவால் என்னன்னு தனியே ஏழும். நான் தவக்க அடிக்கிறேன். சரிதான், நான் அட்லீஸ்ட் ஒரு பாம்பண்டாலும் தான் அடிப்பேன். போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுங்க ஒரு ஆசா. உங்களுக்கு லோயர் இருக்கிறா, லோயர்ஸ் எல்லாருமே பிடிச்சு தரலாம் உங்களுக்கு. அதுக்குரிய காசு முழுக்க நாங்கள் பார்க்குறோம். தான் வேலை கெடுக்கலையா, முதல் இருந்த டிரெக்டர் தான் எடுத்தான், தனக்கு தெரியாதான். அமைச்சர் ரங்கி உங்கள்ட்ட என்ன சொல்லி போட்டு போனார், ஏன் நீங்கள் மெட்டாக்களை காய்க்கிறீங்க, தன்னோட காய்ச்சா தீர்வு வேறுமண்டு. நான் வாரேன்னு தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும், இது நான் ஜெயிலுக்கு போயிடும். சரிதானே? அதால நான் இந்த மாதிரி தவக்கையில செத்தாலும் அடிக்க மாட்டேன். அப்ப அப்ப நீங்கள் இனி எதிர்பார காலத்துல சுயமா உழைக்கிறது யோசிக்கணும். அங்கேயும் த பாம்பு மாதிரி விலாங்கு மீனை காட்டிக்கொண்டு இங்கேயும் வந்து உங்களோட பக்கம் காட்டு. அப்ப நீங்கள் எல்லாம் துணிஞ்சு நிக்கிறீங்க, வேலை போனா பரவாயில்லைன்னு.
வேலை போனாலும் பரவாயில்ல எங்களுக்கு.
ஓ ஓ இது இந்த வேலையாகுது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மனுஷன் வேலை செய்வானா? நீங்க அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அந்த அவ்வளோ உங்களோட பேர் போட்டு தானே கொடுக்க போறோம் நாங்கள் இது அது. அப்போ அவ்வளோ பேருக்கும் இது கிடைக்கும், உரிய இதுக்குரிய நிவாரணம் கிடைக்கும். மற்றாக்கள் நான் நினைக்கிறேன் என்ன நடக்கும், அது அப்படியே செய்யுது, தங்களை விரும்பின மாதிரியே செய்யுது. சரிதானே? அவன் நினைச்சுன்னா நான் நான் தோத்து போயிடுவேன். நான் மட்டும் நான் தோத்தா வரலாறே இல்லையடா, தோத்தா வரலாறா இல்லை, அது மகாபாரதத்துலையும் இல்லை.
இல்ல, நீங்க போங்க விட மாட்டோம் டாக்டர், நாங்க நிக்கிறோம்.
சரி, வேறையா கேட்க போறீங்களோ? ஓ ஆ ஓ வேறையா கேட்க போறீங்களோ?
ஒன்றுக்கு அந்த கிளீன்வெல் வேலை செய்யறாங்களோ கொஞ்சம் பேரை
ஓ சிசி அப்படிலாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. உங்களுக்கு என்ன சின்ன பிள்ளையா நீங்கள்? அப்படி தனக்கு விரும்பின மாதிரிலாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அது கெசட் கால் பண்ணணும், அதுக்கு மினிஸ்ட்ரி ஓமன்ட்டு சொல்லணும். அது வேலை கொடுக்கல நீங்கள் முதல் வேலை ஏறீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரியாரிட்டி ஒன்று இருக்கும். அதை விட்டு போட்டு ஏழு மணிக்கு முன்னே சைன் பண்ணாக்களுக்கெல்லாம் வேலை, ஓசியருக்கு பிடிச்சாக்களுக்கெல்லாம் வேலை, இது என்ன மாமா விட்டு சொத்தா? அப்படிலாம் செய்யறாரு.
நாங்க கொழும்பு போய் வாரதுல இருந்து இந்த வரைக்கும் ஹாஸ்பிட்டலே போயில இந்த ஒருக்கா போதான் சொன்னாரு எங்களை லேட்டு
ஓ இல்லை, நீங்கள் இப்போ இது வந்து பதினேழாம் தேதி, நாளைக்கு தானே பதினேழு.
ஓ
நான் அங்கே பார்லிமெண்ட்ல அவசரமான நிலைமை என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டீங்கன்னு மட்டும் போட்டுருவேன். போட்ட பிறகு உடனடியாகவே இன்கொயரி ஃபார்ம் பண்ணப்படும். இன்கொயரி ஃபார்ம் பண்ணப்பட்டால் உங்களுக்குரிய அவசரமான ஏதாவது பயிர் சொல்ல தானே வேணும். இன்கொயரி முடியும் வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருக்கலாதே. அப்போ உங்களை திருப்பி அட்டாச் பண்ண சொல்லியோ அல்லது ஹாஸ்பிட்டலில் வேலை செய்ய விட சொல்லியோ ஏதாவது அங்கிருந்து ஆர்டர் வரும், மினிஸ்ட்ரியிலேருந்து ஆர்டர் வரும்.
சரி, ஆர்டர் வேற
அந்த ஆர்டர் படி நீங்கள் எல்லாருமே வேலை செய்யலாம். அங்கே அவை சொல்லினோம் சம்பளமும் கொடுங்கன்னு தான் வரும். சம்பளம் கொடுக்காம வேலை செய்ய சொல்லி மினிஸ்ட்ரியில் ஆர்டர் பண்ண இல்லாது. மற்றபடி சட்டப்படி ஒரு ஆளை மூன்று மாதத்துக்கு மேலே வேலைக்கு வச்சிருக்க இயலாது. சரிதானே? அவர் மூன்று வருஷம் உங்களை வச்சிருந்திருக்கிறார். அவர் கேட்டால் சொல்றாரு அன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில் சம்மந்தப்பட்ட ஆக்கள் சொல்லினோம், தான் வேலை கெடுக்கலையா, முதல் இருந்த டிரெக்டர் தான் எடுத்தான், தனக்கு தெரியாதான். இதெண்டா எங்களை வீட்டுக்குள்ளே வளவுக்குள்ளே மாங்காய் நடந்தது என்கிட்ட இல்லை, அது வேறு யாரை வச்சுட்டு போனோம் அப்படி சொல்லலாது தானே. இப்போ ஒரு ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரி அப்படி சொல்லிடாது. நாங்கள் அது சம்மந்தம் பாராளுமன்ற காய்ப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, வேற என்ன உங்களுக்கு செய்வோம் நான்?
என்ன முடிவு வேற மட்டும் நாங்க போக மாட்டோம்.
ஓ இல்லை, அதில் பா நான் நாளைக்கு விடிய விடியிலேருந்து பார்த்து கொண்டிருக்கோம். விடிய தொடங்கினோடனே இப்போ எழுப்பி மோ மோஷன் அடிச்சிருவேன் நான். அப்படி அடிக்காம இவ என்பிபி அமைச்சர் மாதிரி தடுப்பினோம். இப்போ அவர் அந்த அமைச்சர் ரங்கி உங்கள்ட்ட என்ன சொல்லி போட்டு போனவர், ஏன் நீங்கள் மெட்டாக்களை காய்க்கிறீங்க, தன்னோட காய்ச்சா தீர்வு வேறுமண்டு. நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு விட்டுருவேன், அவரோட காய்ச்சி பேரம் கொண்டு தீர்வு வேறான்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஓ இல்லை இல்லை நீங்கள் போறீங்களா போவான்றப்ப எல்லார்ட்டையும் போய் யார் குத்தினாலும் அது அரிசியாக வந்தால் எங்களுக்கு சந்தோஷம். இதுதான் எந்த பாலிசி. யார் வேணுமென்றாலும் குத்துங்கோ, அது அரிசியாக வந்தால் எடுத்து சாப்பிட்டா எனக்கு காணும். அவர் தந்தாலும் சரி, நாங்கள் கொடுத்தாலும் சரி, யார் இருந்தாலும் உங்களுக்கு மாதமான சம்பளமும் உலகாலம் வேலை செய்யக்கூடிய சம்பளமும் தந்தால் காணும். அது எந்த பேர் எனக்கு வேற ஒன்றுமெண்டு இல்லை, எனக்கு ஒரு நாளுமே நான் ஜோதிச்சே இல்லை. ஆனால் அமைச்சரால் அது செய்ய இயலுமெண்டா நான் நினைக்கல. அந்த டிசிசி மீட்டிங் பார்த்துருப்பீங்க, அமைச்சருக்கு நான் இங்கிலீஷ் ஆகாச்சதே விளங்கல, சரிதானே? அப்போ நான் நினைக்கல. அப்போ ஒரு ஆளுமை ஒன்று இருக்கணும். இப்போ நான் வேற குறையா சொல்லல, ஒரு அமைச்சரா வா அமைச்சரண்டா என்னது, எத்தனையோ ஒரு ஆக்களுக்கு ஒரு பிரதானி, அவர் டீயை குடிச்சு கொண்டு என்னவா சொல்றாருன்னு பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட கேட்டா அது கொஞ்சம் எங்களோட அமைச்சுக்கு மரியாதை இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு இல்லை, அதுக்கான எனக்கு அமைச்சு பதவியை தான் கொண்டு கேட்கல, தந்தாலும் வேண்ட போறது இல்லை. அவர் அவற்றை உண்மையாவே ஒரு பழுத்த அரசியல்வாதி என்ற அடிப்படையில அவர் நல்லவர், அவர் அரசியல்வாதி தானே. ஆனா நான் ஒரு டாக்டர், நீங்க என்னோட வேலையை நீங்க சாவச்சேரியில் போய் நீங்க என்ன என்ன பற்றி கேட்டா சொல்லுவாங்க, சரிதான். எனக்கு விழுந்த ஆறாயிரம் ஏழாயிரம் ஓட் முழுக்க சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் ஒவ்வொருத்தரோடையும் காய்ச்சி காய்ச்சி போடு போடு போடுன்னு போட்ட வார்த்தை. எனக்கு வேலை செய்யாகல இந்த வரைக்கும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் ஒருத்தரையுமே நான் சார் ரெண்டு கூப்பிட சொல்லவே இல்லை. இந்த வரைக்கும் நான் ஏன் டாக்டர்ஸ் வந்து கூப்பிட்டாலே ஏன்டாப்பா அண்ணாண்டு கூப்பிடுன்னு சொல்றாள் நான். சரி, வேற ஏதாவது கேட்க போறீங்களோ? நீங்கள் ஏதாவது கேட்க போறீங்களோ தம்பி? இல்லை, உங்களுக்குரிய பல இது நாளை காலம் வேற, சரிதானே? ஏதாவது கேட்க போறீங்களோ? மற்றது உங்களுக்கு அச்சுறுத்தல் வந்தா தாங்கோ, அச்சுறுத்தல் வந்தா, மற்றது உங்களுக்கு ஏதாவது யாரும் பிரச்சனைப்பட்டு தனியாக கால் பண்ணினா உங்களுக்கு தெரியும், சாம்சங் ஃபோன் தானே எல்லாரும் பார்ப்பீங்களா? ஆப்பிள் ஆல் ஓ ஓ அவர் என்ன செய்யறார்? அது யாராட்ட யாராட்ட இதில் எஃபில போட்டு கிடக்கு, உங்க உங்களோட பேரையும் போட்டு காப்பு. போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதுங்க ஒரு ஆசா. உங்களுக்கு லோயர் இருக்கிறா, லோயர்ஸ் எல்லாருமே பிடிச்சு தரலாம் உங்களுக்கு. அதுக்குரிய காசு முழுக்க நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஆள் உங்களுக்கு கூடாது செய்தா நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படி நான் இங்கே வேலை செய்தேன், இப்படி போனேன், இப்படி தம்பராசா அவர்கள் எங்க இந்த படங்களை போட்டு இந்த பேர்களை போட்டு இப்படி எழுதியிருக்காரு, இதால் எனக்கு உங்களுக்கு மன மன உளைச்சல்னா மன மன உளைச்சல் வெளியில போக இல்லாமல் இருக்குது. ஆன்லைன் ஆக்டின் மூலம் இவரை எங்களுக்கு அவதூறு பரப்பியதால் இவரை உடனடியாக கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி எங்களுக்கு நீதியை பற்றி தரம் கொண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்.
நேற்று நைட்டும் எங்களை பற்றி மூன்று வீடியோ போட்டுருக்காரு.
அப்போ போய் போய் கதைங்கப்பா, நாங்கள் கதைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. நான் தவக்க அடிக்கிறேன், சரிதான். நான் அட்லீஸ்ட் ஒரு பாம்பண்டாலும் தான் அடிப்பேன். இந்த மாதிரி தவக்கையில அடிக்கிறேன், இது அடிச்சும் பிரயோஜனம் இல்லை. நான் வாரேன்னு தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும், இது நான் ஜெயிலுக்கு போயிடும், சரிதானே? அதால நான் இந்த மாதிரி தவக்கையில செத்தாலும் அடிக்க மாட்டேன். இப்போ நான் இதுக்கு சம்பந்தமா ஒரு கேஸ் ஒன்று போறேன்னு தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும் ராசா. அதுக்கு நான் அடுத்த வழக்குக்கு போயிடலாம். ஓ அதால நீங்கள் உங்களை யாராவது பேர் சொல்லி எழுதியிருந்தா, அப்ப நான் கூட உங்களுக்கு என்ன பேர், நான் பேரை தம்பின்னு பேரை சொல்லி இவன் கெட்டவன் என்று எழுதியிருந்தா எனக்கு எவிடன்ஸ் இருக்கும் வரைக்கும் நான் துணிஞ்சு எழுதுவேன். சும்மா எழுதி போட்டு வந்து பிரச்சனை தான். போய் போடுங்க வழக்கை, போய் யார் வழக்கில் எழுதுறாங்க கட்டும். அப்பதான் இதே மாதிரி யாருக்கள் எழுதான் இருப்பேன்.
சரி, பயப்படாங்க. உங்களுக்கு தேவையான சட்ட உதவிகளெல்லாம் ஃப்ரீயாக செய்யலாம். நீங்கள் வீட்டை இருந்து கோர்ஸுக்கு வந்து போகிற காசும் தரலாம். அப்போ தான் உங்களை பார்த்துட்டு நாலு பேர் நாளைக்கு என்ன ஒரு பொம்பளை பற்றி எழுதினா ஆம்பளை பற்றி எழுதினா போய் இல்லை. மட்டும் சின்னப்படிகள் நீங்கள் வேறு வேறு இன்கம் பாடுறதை பற்றி யோசிங்க, வேறு வேலை எடுக்கிறத பற்றி யோசிங்க, ட்ரை பண்ணுங்க. மூவாயிரம் பேர் படித்து போட்டு பட்டதாரியில் இருக்கணும். அப்போ நீங்கள் இனி எதிர்பார காலத்தில் சுயமாக உழைக்கிறது யோசிக்கணும். இங்கே போய் தும்பு தடி விற்று நீ வீடு கட்ட முடியாது. அது விளங்குதான் உங்களுக்கு வடிவா? இங்கே இருந்து ஏதாவது வெளிநாட்டுக்கு டொலரில் அனுப்பி போட்டு அங்கே டொலரில் எடுத்து தான் நீ வீடு கட்டலாம். உனக்கு விளங்குதா உனக்கு? அது சம்மந்தமாக நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணலுமானா பண்ணுறேன் உங்களுக்கு முக்கியம். சரி, அவங்க பேர் சொல்லுவாங்க நான் படிச்சு போட்டிருக்கோம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலேன்ட்டு. கிட்டத்தட்ட இப்படி பார்த்தா பத்தாயிரத்துக்கு மேலே ஆக்கள் இருக்கணும். அரசாங்கம் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குமான்னு நினைக்கிறீங்களே? இல்லை. அப்போ நாங்கள் தான் தேடுவோம் வேலையை. எங்களுக்கு வருமானம் இருந்து யோசி, எப்படி உழைக்கலாம்னு இருந்து யோசி, நல்ல வழியால் யோசிச்சேன்டா உழைக்கலாம். நான் ஒரு டாக்டராக இருந்து கொண்டு மாடா ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்து பெருந்தொகையான பணம் உழைச்சேன். சரியா? ஆன்லைனில் பிஸ்னஸ் ஏன்டா தெரியும், போய் வெப்சைட்டை பார்க்கறது, யூடியூப்ல பார்க்கறது, எப்படி காசு சம்பாதிக்கலாமென்று. நல்ல வழி இல்லையா? இப்போ இந்த கஞ்சாயத்து இல்லை, நல்ல வழியில அப்படி யோசிக்கிறது. இப்போ இந்த வெளிநாட்டுக்கு ஏதாவது பொருளை அனுப்பிட மாட்டா யோசிக்கிறது. ஆனால் நான் சம்மந்தமான வழியில தான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா? ஓகே. மற்ற நான் எடுக்க நான் ஒரு சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் கிளப் வைப்பேன், அதில் எல்லாத்தையுமே உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ இப்போதைக்கடா பார்ட் டைம் வேலை என்று ஒருத்தருமே எனக்கு தெரிய கேட்கல. நான் எடுத்து தரேன், எல்லாருக்கும் வேலை எடுத்து தரேன். பட் இப்போ எடுத்த வீட்டுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தாலே ஏலாண்டா அர்ச்சுனாவால் என்னன்னு தனியே ஏழும். ஆனால் யோசிப்போம், இவ்வளவு எனக்கு சம்பளம் பாடுறதுக்கு இல்லை, காசு உழைக்கிறதுக்கு இல்லை யோசிச்சு நான் இனி உங்களுக்கு காசு உழைக்கிறதுக்கு யோசிக்கிறேன். சரிதானே? எனக்கு காசு உழைக்க வேண்டிய தேவையும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு காசு உழைக்க வேண்டிய தேவையை நான் யோசிக்கிறேன். நீங்கள் சுயமா யோசிங்க, ஏதாவது செய்யலாமான்னு. ஏதாவது அதுக்காண்டி எப்ப நீங்க தேங்காய் மட்டையை விற்று தேங்காய் சிரட்டை வித்து எல்லாம் நீ உழைக்கலாது. இப்போ அவைக்கம்மா சம்பளம் கொடுக்குற சட்டப்படி கொடுக்க இயலாது. அவைக்கு வேலை மாட்டாக்கான வேலையெல்லாம் கொடுக்க இயலாது. அப்படியெல்லாம் கொடுக்கல.
அவை என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் எல்லாரும் இங்க நிக்கிறோம், அவை அங்க சைன் வச்சு வேலை செய்யணும்.
ம்
அப்ப ஒரு வேலைன்னு சொல்லி வரும்போது அவைக்கு முன்னுரிமை கொடுத்து உங்களுக்கு வேலையில உங்களுக்கு
அப்படியெல்லாம் செய்யலாது. அப்படி நான் வந்து எம்பிபிஎஸும் படிச்சு அட்மினிஸ்ட்ரேஷனும் படிச்சு தேவையில்லாத படிக்க வேண்டிய எல்லாமே படிச்சு வச்சிருக்கிறேன். சட்டப்படி யாருக்கும் அந்த இவர் எனக்கு தெரிஞ்சவர், இவர் முதல் வேலைக்கு வந்துட்டார், ஏழு மணிக்கு வந்து சைன் வச்சவர் என்றெல்லாம் வேலை கொடுக்க இயலாது. அப்படியே சொன்னா ரெக்கார்ட் பண்ணி வைங்க.
மற்றது அந்த மூன்று மாசம் வேலை செய்யறாங்க, எங்களுக்கு சர்டிஃபிகேட் தரேன்னு சொன்னேன். அப்ப நாங்கள் ரெண்டு வருஷம் வேலை செய்துட்டு கடைசியா சொன்னாங்க, நாங்கள் இப்படி குடும்பத்தில் எங்களை குழந்தைகள் எல்லாம் இருக்குது, அப்ப நாங்கள் கஷ்டம் வீட்டில், அப்ப நிற்க போறோம் சார், வேற வேலையில போக போறோம், எங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து
ஓ ஓ ஆ சர்டிஃபிகேட்டும் தரையிலே சரி
அப்ப சொன்னவ நீங்கள் பிரச்சனை இல்லை,
சைன் வச்ச கொப்பியெல்லாம் எரிச்சு போடணுமா?
எரிச்சாச்சு. ஆ ரைட்.
பிரச்சனை இல்லை, நீங்க வீட்டை நில்லுங்க, நாங்கள் வேலைன்னு சொல்லி மினிஸ்ட்ரிக்கு
இப்படி ஒரு அடாவடித்தனமான ஹாஸ்பிட்டல் டிரெக்டரை நீங்கள் நிறைய உலகத்திலையும் பார்க்கல.
எங்களுக்கு அவர் என்னன்னு சொன்னா நூறு பேர்ட்ட பேர் அனுப்பிச்சாச்சு மினிஸ்ட்ரிக்கு, நீங்கள் எத்தனையாவது நம்பர்ன்றது நாங்கள் சொன்னாங்க பன்னெண்டாவது நம்பர். அப்போ பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி இப்படி ரெண்டு மூணு தடவை சார் சொன்னாங்க.
ஓகே.
ஆனால் நாங்கள் பிறகு போய் கேட்கும் போது சொன்னார், நீங்கள் நின்றுங்க, நாங்கள் வேலைக்கு எடுக்கும் போது உங்களுக்கு கால் பண்ணுவோம்னு சொல்லி எங்களோட பயோடேட்டா எல்லாம்
ஆஹா, வேலைக்கம்மா அரசாங்க வேலைக்கு நான் எம்பி, எனக்கு விருப்பப்பட்டக்கான உங்களுக்கு வேலை தெரியலாது. நான் ஜனாதிபதி, எனக்கு விருப்பப்பட்டக்கான உங்களுக்கு வேலை தெரியலாது. அரசாங்க வேலைக்கு வேலைக்கு எடுக்கிறேன்டா அதை பேப்பரில் போட்டு, அதை கெசட்டில் போட்டு, அதை மினிட்ஸில் போட்டு, அதை கொஞ்சம் நில்லுங்க காய்ச்சிருக்கேன் இப்போ ரைட். அதை பேருந்து கெசட்டில் பண்ணி பேப்பரில் அறிவித்து பொதுமக்களுக்கெல்லாம் அறிவித்து உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு இன்டர்வியூவில் க்ரைட்டீரியான்னு சொல்கிறது என்னென்ன கல்வி தேவை, என்னென்ன இதுகளெல்லாம் பார்த்து அப்படி தான் வேலைக்கு எடுக்கலாமே ஒழிய முந்தி அந்த யாழ் கனவு பால் அங்கஜன் கொடுத்த மாதிரி எல்லாம் எனக்கு வேலைக்கு கொடுக்கல. சரியா? ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் எங்கேயாவது வேலை இனம் கேள்விப்பட்டா எனக்கு சொல்லுங்க. அப்படி ஒரு எம்பிக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற இது ரைட் இல்லை.
அப்படி என்ன ஹாஸ்பிட்டலில் முழு பேரும் ரெக்கமெண்டேஷன் வேலை செய்வாங்க.
சரியா? ரைட். வேற என்ன கேட்க போறீங்களா? இல்லை தான், நீங்க ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம். நான் என்றைக்காவது பயந்து கண்டிருக்கிறீங்களோ? நீங்கள் ஒரு நாளுமே பயந்து கண்டது இல்லை.
இல்ல இல்ல
போலீஸுக்கும் பயந்து இல்லை, ஆர்மிக்கும் பயந்து இல்லை. சுட போறேன்றாலும் ரெடியாக தான் நிற்கிறேன். அதே மாதிரி இன்னொரு கொஞ்ச நாள்ல நீங்க சுட போறா நாங்களும் சுடுவோம். சரிதானே? ஏன் அப்ப பயப்படுறீர்கள்? ஒரு விஷயத்த உண்மையான விஷயத்தை கேட்கறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? பயப்பட வேண்டாம். ஆனா உண்டு, நீங்கள் உங்களுடைய எந்த பலம் வேறு. நான் போய் ஒரு விஷயத்த சொன்னா ஏற்றுக்கொள்வினோம். ஆனா நீங்கள் ஒரு சொல்லிக்கல உங்களை கன விதத்தால பாதிக்க பண்ணுவினோம். நாங்கள் அது சம்பந்தமா பிறகு பார்ப்போம். சரிதானே? ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டை போயிட்டு கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸா இருங்கோ. நாளைக்கு வரைக்கும் ரிலாக்ஸா இருங்கோ. நாளைக்கு இது போட்டுருவேன். நான் சொன்னா சொன்னான் இது ramanathan aruchchuna, இது யாழ் கனவு பாலும் இல்லை, வார்சரியும் இல்லை. சரிதானே? இது ramanathan aruchchuna சொன்னா சொன்னதுதானே. இங்க எனக்கு ஒரு அரசியலும் இல்லையடா, எனக்கு இந்த அரசியல் தேவையான தேவையே இல்லை. எனக்கு சனத்தின கம்ப்ளைண்ட் தான் எனக்கு அரசியல். நான் இந்த கம்ப்ளைண்டால நான் செய்யற வாரதால அடுத்த முறை எனக்கு வேணும்னா ஆறு சீட்டும் கிடைக்கும். ஆனா பெரும்பாலும் நான் அரசியல் செய்ய மாட்டேன். சரிதானே? ரைட், சந்திப்பண்ணா.
உங்களை மாதிரியான ஆட்கள் வேணும் அரசியலுக்கு.
அரசியல் இல்லை, நான் இவ்வளோ படித்தது, இவ்வளோ நான் கஷ்டப்பட்டு படித்தது இப்போ இப்படி இந்த பார்சரியோடையும் இந்த சுத்து மாத்துகளோடையெல்லாம் அரசியல் செய்யறதுக்கு இல்லை.
நீங்க இப்ப வந்ததால தான் இவ்வளவு விஷயம் தெரிய வருது
இல்லை,
இவ்வளவு விஷயம்
எங்களுக்கு.
அடுத்த முறை அடுத்த முறை இந்த மாதிரி இன்னொரு ஆறு எம்பி நான் உருவாக்கிட்டு தான் நிற்பேன்.
தெரியாது.
உருவாக்கிட்டே நிக்கிறீங்க நீங்க இருந்தா
சரிதானே?
நீங்கள் நின்றா தான்
தானே எல்லாம் நடக்கும்.
ரைட், சந்திப்பேன் நாங்களா இல்லை.
என்ன நடக்கும்? நீங்க நின்னா தானே எல்லாம் நடக்கும்.
சரி, ஓகே. உங்களோட பிரச்சனை உங்களுக்கு யாராவது பர்சனலாக கால் பண்ணி உங்களை வைபோஸ் பண்ணி அச்சுறுத்தி ஏதாவது செய்தால் அதை ரெக்கார்ட் பண்ணுங்க. சாம்சங் ஃபோனில் கோல் இருக்குதானே, அதில் செட்டிங்ஸ் இல்லை, ரெக்கார்ட் ஆல் கோல்ஸ்ன்னு கிடக்கு, அதை போட்டு வைங்கோ. அது எந்த காரணாலும் உதவும். சரிதான்? டாக்டர் ரெக்கார்ட் பண்ணுற ரெக்கார்ட் பண்ணுறேன்னு இவ்வளோ ரெக்கார்ட் பண்ண வழியாக தான் இத்தனை வழக்கெல்லாம் தப்பினா.
அதான்
சரியா? யாரும் உங்களை வற்புறுத்தினா பேசினா செய்தால் ரெக்கார்ட் பண்ணி வைங்க. சரிதான்?
பாராளுமன்றத்துக்கு வாரண்டாலும் நாங்க வாரோம்.
நான் பாராளுமன்றத்தை கூப்பிடுனாலும் கூப்பிட்டா நாங்க வருவோம், ரெடியா நிக்கிறோம்.
ரைட். இல்லை, நீங்கள் வர வேண்டி வரும் வர வேண்டி வரும் வர வேண்டி வரும். உங்களுக்குரிய வார செலவு, போற செலவு, சாப்பாடு செலவு பாராளுமன்றமே தரும். நான் தர இப்போ தேவை வேண்டியில்லை, நானும் தருவேன். அதுக்கு அடிஷனலாக உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட், உங்களை அங்கே இப்போ சாட்சியம் அளிக்கக்கூடிய முறை, அதுக்கப்புறம் திருப்பி வாரத்துக்கு முறையே சாப்பாடு, தங்குமிடம் எல்லாம் பாராளுமன்றமே தரும்.
போய் வரவே நாலு லட்சம் செலவழிட்டேன் வேற மினிஸ்ட்ரிக்கு.
சரிதானே? ஓ ஓ இல்லை, நீங்கள் சொந்த காசுல செலவழிக்க வேண்டாம். மற்றது ஆக்களோட முரண்பட வேண்டாம், ஒருத்தரோட திருப்பி கேட்க வேண்டாம். உங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. இந்த கனிஷ்ட ஊழியர் வந்து எனக்கு அடிக்க வலிக்கிட்டவர் அப்படி கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. சரிதானே? ரைட்.